அன்புள்ள சகோதரர்களே, இதுல அதாவது இப்ப சொர்க்கத்திற்கு நுழைகின்ற நேரத்தில் இவ்வளவு பெரிய கண்ணியத்தோடு அல்லாஹு தாலா உள்ளே என்ன செய்கிறான், அழைக்கிறான், உள்ளே அவர்களை என்ன செய்கிறான், நுழைவிக்கிறான் என்பது கௌரவம். சரி, இப்ப சொர்க்கம் போறதுல வந்து இன்னொரு பகுதியை நீங்க யோசிக்கணும். சொர்க்க வாழ்க்கையோட இன்னொரு பகுதி, உங்களுக்கு எதிரானவன் சொர்க்கத்திலே தான் எப்படி இருப்பீங்க? அதான் சொர்க்க வாழ்க்கையை பத்தி தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். சிபத்துக்களை விட உங்களுக்கு எதிராக, எங்களுக்கு எதிரானவன் யாரும் சொர்க்கம் போக மாட்டானா? நிறைய பேருக்கு என்ன ஆசை, சொர்க்கத்துல உங்களுக்கு பெரிய கவலையா அது இருக்கும், இவன் இவனே இருக்கிறானே, இருக்குமா இல்லையா? நம்மளுக்குள்ள பெரிய கவலையா அது இருக்கும். என்ன, எவன் வரக்கூடாது நம்ம நினைச்சோமோ அவன் சொர்க்கத்துல இருப்பான், நிச்சயமாக இருப்பான். நம்மளை யாரெல்லாம் விரும்புறோமோ அவர் மட்டும் தான் சொர்க்கம். நம்ம வெறுக்கிற ஆளெல்லாம் நரகமா? இல்ல, நம்ம வெறுத்தவனும் சொர்க்கத்துல இருப்பான், நம்ம விரும்பினோம் சில நேரத்தில் நரகத்தில் இருப்பான். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்படி இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அது அல்லாஹ் சொல்லிட்டான், وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ. சொர்க்கம் போவதற்கு முன்னாலே அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்டா, உங்களோட மனசுல உள்ள கரை கசடு இதெல்லாத்தையும் எடுத்துருவான். இது எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, இஹ்வானாக சகோதரர்களாகத்தான் சொர்க்கத்துல என்ன செய்வாங்க, போவார்கள். நபித்தோழர்கள்ல சிஃபின் ஜமல் யுத்தம் நடந்தது, சிலர் வெட்டி கொண்டார்கள். அப்படிப்பட்டவர்களும் சொர்க்கவாதிகளாக என்ன செய்வாங்க, போவாங்க. அன்புள்ள சகோதரர்களை, அப்ப நீங்க நினைத்து பாருங்கள், அலிரோட்ட கேட்கறாங்கல்ல, இவ்வளவு எல்லாம் கொண்டுட்டீங்களே, தல்ஹாட இதுல புள்ள எல்லாம் கொண்டுட்டீங்களே, எப்படி நீங்க சொர்க்கம் போறீங்க, எப்படி நீங்க முகத்தை பாப்பீங்க? அப்ப அவர் இந்த வசனத்தை ஓதி காண்டிட்டாரு. காண்பிச்சு சொன்னாரு, இப்படிப்பட்டவர்களில் நாங்கள் ஆக அல்லாஹ்ட்ட என்ன செய்றோம், பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு சொன்னார். எனவே சகோதரர்களாகத்தான் நம்ம அங்க போவோம். ஒரு முஸ்லீமை கொலை செஞ்சுட்டு இஸ்லாத்துக்கு வந்தோம்னு அதுல இருப்பான். ஒரு முஸ்லீமை யுத்தத்துல கொலை செஞ்சுட்டு இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் இருப்பார்கள். காலித் இப்னு வலீத் பல காபிர்களுடைய யுத்தங்களை கலந்து கொண்டவர், பின்னர் இஸ்லாத்துக்கு வந்து அவரால் கொல்லப்பட்டவங்க இருப்பாங்களா இல்லையா? இருவரும் சொர்க்கம் போவார்கள். எப்படி போவார்கள்? கசடு இருக்காது, கசப்பு இருக்காது. உள்ளே நுழைகிற நேரத்தில் உங்கள் சொந்தக்காரர்கள் நரகத்தில் இருந்தால் அவர்கள் உங்களுக்கு எதிரிகளாக தெரிவார்கள். அது வரைக்கும் தான் உங்களுக்கு உறவு, அது வரைக்கும் தான் உறவு. நுழைந்து விட்டால் அல்லாஹ் தஆலா எல்லாத்துக்கும் இது போட்டுருவான், முடிஞ்சு. அதுக்கு பின்னால நீங்க சொர்க்கத்திலிருந்து மன வருத்தப்பட்டு இருக்க மாட்டீங்க. அந்த மன வலியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி விடுவான். எனவே அவர்கள் சொர்க்கவாதிகளாக வருவதுதான் உங்கள் லட்சியமாக இருந்தால், இன்றைக்கு எப்படி இருக்கு, நாளைக்கு எனக்கு அவருக்கு இடையில பாசம் எடுபட்டுரும் என்றதே இவ்வளவு வேதனையா இல்லையா? எடுபடுற நாளுக்கு முன்னால் என்ன செய்யணும்? நாங்க அவர்களுக்காக கூவம் புசக்கும் அஹ்லீக்கும் நாரா என்றதை பார்க்கிறோம். இது சொர்க்கத்துடைய மிக முக்கியமான ஒரு பகுதி.